Hello viewers, this is Kalai. எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து அழகான ஃபார்ம் சைட்டுங்க. ஃபார்ம் சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோட்டு மேலே. எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஒரு 50 சென்ட்டு ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு அளவான லேண்டு வாங்கி நம்ம வந்து இயற்கையான ஒரு இடத்துல வந்து நம்ம வீடு கட்டி நம்ம குடியேறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கனவை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோட்டு மேலே நல்லா காம்பவுண்ட் வால் வச்சு நல்லா கிணறு வசதியோட போர் எல்லாமே நமக்கு செப்பரேட்டாக வர மாதிரி ஒரு 70 சென்ட்டு ஒரு 40 சென்ட்டு எப்படி வேணால் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட location வந்து எங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா coimbatore டு Pollachi போகிற வழியில் kinathukadavu தாண்டி தாமரைக்குளம்ங்க. தாமரைக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு வந்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அது இல்லாமல் ஒரு நல்ல ஃபார்ம் டைப்பில் இருக்க மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் வந்து 2.75 ஏக்கரில் வந்து 42 சென்ட் சோல்ட் ஆயிருச்சுங்க. பேலன்ஸ் இருக்குங்க. எல்லாமே ரோடு பேஸில் இருக்குது. இந்த லேண்டு இந்த மாதிரி நீங்கள் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத தவிர வீடியோவில் பார்க்குறது இல்லாமல் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி லேண்டில் நீங்கள் மிஸ் பண்ணவே வேண்டாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட மற்றோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக சொல்கிறோம். Thank you.